Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாட்டு பள்ளிகளில் எப்படியாவது மூடத்தனத்தையும் மூட நம்பிக்கையையும் திணிச்சிடணும் அப்படின்னு சொல்லி RSSல இருந்து RN Ravi வரைக்கும் தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பதற்கான எல்லா வேலையிலுமே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டு பள்ளிகளில் RSS சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே நம்ம எல்லோருக்குமே பகீர்னு இருக்கு. இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய மகாவிஷ்ணு இவருடைய பின்னணியை நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஸ்கேமராக இருக்கிறார். வெறுமனே இந்த பள்ளி சார்ந்த விவகாரம் மட்டுமல்ல, மருத்துவ ரீதியாகவும் பல்வேறு போலி மருந்துகளை இவர் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவல்லாம் இன்னைக்கு வெளியாக இருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகளை பள்ளி கல்வித்துறை எடுத்துட்டு வர்றாங்க. குறிப்பாக அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் இடமாறுதல் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இடமாறுதல் செய்யப்பட்ட உடனேயே சக ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இந்த மகாவிஷ்ணுவுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சம்பவத்திற்கு பாஜக ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த தலைமை ஆசிரியை நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சாலை மறியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு பாஜகவுடைய கவுன்சிலர் இருக்கக்கூடிய உமா ஆனந்த். யார் இந்த மகாவிஷ்ணு, இந்த பரம்பொருள் அறக்கட்டையுடைய பின்னணி என்ன, ஏன் இவரை பாஜக பேக்கப் பண்ணது உள்ளிட்ட எல்லா விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மகாவிஷ்ணுவுடைய பின்னணியை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஆரம்பத்தில் சன் டிவியில் நடந்த அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சியில ஸ்டாண்டப் காமெடின்னு அவர் வந்திருக்கிறாரு. அதன் பின்பு சினிமா ப்ரொடியூசராக மாறிக்கிறாரு. அதன் பின்பு தான் பரம்பொருள் அறக்கட்டளை அப்படின்ற பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாரு. இந்த ட்ரஸ்ட் மூலமாக பல்வேறு போலி மருந்துகளை இவர் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாருங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சீவினி அப்படின்ற ஒரு மருந்தான், இது சித்த மருந்தான். இதை தயாரிப்பவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் சித்தா வினோத் அப்படின்ற பேரை சொல்றாரு. இந்த மருந்து இவர் எப்படி ப்ரொமோட் பண்றாரு அப்படின்னா, இந்த மருந்தை சாப்பிட்ட 6000 கொரோனா நோயாளிகள் உயிர் பலி இல்லாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. 15 வருஷமா சொரியாசிஸ் வந்தவர்கள் கூட இந்த மருந்தை சாப்பிட்ட பின்பு சரியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷனை பண்ணியிருக்கிறாரு. இதை நம்பி இவருடைய ஆதரவாளர்கள், இவரை பின்தொடரக்கூடியவர்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இந்த டாக்டர் சித்தா வினோத் என்பவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, வாங்கின பொருள் வாங்கக்கூடிய அந்த பெண்களுடைய புகைப்படங்களை கேட்பது, அந்த பெண்களுக்கு ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணுவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. இது இவருடைய கவனத்துக்கு வரும்போது என்ன பண்ணியிருக்கணும், உடனடியாக இந்த சித்தா வினோத் மீது புகார் அளிச்சிருக்கணும். இந்த சித்தா வினோத்துடைய பொருட்களை யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன்லையுமே இந்த விளம்பரத்தை அவர் போட்டிருக்க கூடாது. ஆனால் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, 3-4 முறை நான் வார்னிங் கொடுத்தேன் அப்படின்றாரு. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூட வெறுமன வார்னிங் மட்டும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட நபராக இருக்க முடியும்? அது மட்டுமல்ல, ஏற்கனவே பாபா ராம்தேவ் போலியான மருந்துகளை கொரோனாவுக்கு நான் வந்து நிவர்த்தி பண்றேன்னு சொன்னதுனால தான் உச்சநீதிமன்றத்திலே கேஸ் போய் பகிரங்க மன்னிப்பை செய்தித்தாள் மூலமா கேளுங்க மன்னிப்பு கேட்டால் கூட உங்களை விடக்கூடாது அப்படின்ற ரீதியில் உச்சநீதிமன்றம் கருத்து சொன்னது. ஏன் சொன்னது? இது போன்ற போலி மருந்துகளை சாப்பிட்டு பல்வேறு நபர்களுக்கு பின் உபாதைகள் வந்துடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான். இப்படிப்பட்ட பின்னணி உடைய நபரை தான் அசோக் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மட்டுமல்ல, சைதாப்பேட்டை பள்ளியிலுமே பேச வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் வைரலான பின்பு காலையிலே அந்த பள்ளிக்கு அமைச்சரான anbil mahaesh poyyamozhi போகிறார். அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை வந்து பாராட்டுகிறார். எதிர்த்து பேசுங்க, எங்க கவனத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்றாரு. விசாரித்த பிறகு அந்த தலைமை ஆசிரியை உடனடியாக பணியிட மாறுதல் செய்யப்படுறாருங்க. இப்படி இந்த ஆசிரியை பணியிட மாறுதல் செய்யப்பட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சக ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதிக்கிறாங்க, பிரஸை சந்திக்கிறாங்க. அது எப்படிங்க இவர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம்? அப்படியே நீங்க நடவடிக்கை எடுத்தாலுமே சென்னையிலே ஏதாவது ஒரு பள்ளியில் போட வேண்டியதானே, எதற்காக திருவள்ளூர் வரைக்கும் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க அப்படின்ற கேள்விகளை எல்லாம் எழுப்புவதை பார்க்க முடியுது. இந்த பள்ளியை புறக்கணிச்சு இந்த ஆசிரியர்கள் போராடுறாங்க தெரியுமா? இந்த ஆசிரியர்கள் அத்தனை பேர்கிட்டயுமே எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த தலைமை ஆசிரியருக்காக சக ஆசிரியர் என்ற முறையில் போராடுறீங்கல்ல, அன்னைக்கு உங்களுடைய சக ஆசிரியர் தான் அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரான சங்கர். அவரை நோக்கி அந்த மகாவிஷ்ணு என்பவன் என்னென்ன கேள்விகளை கேட்டான். ஆசிரியர்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? உங்களுக்கெல்லாம் லிமிட் இருக்கு, உங்களுக்கு தனிப்பட்ட ஈகோ இருக்கு, அதனாலதான் நீங்க சீண்டி பாக்குறீங்க. நான் முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட போவா, சிஇஓ கிட்ட போவா அப்படியெல்லாம் சொல்லி அந்த சக ஆசிரியர் மாற்றுத்திறனாளி ஆசிரியரை வந்து டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணி மிரட்டும் போது நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? சக ஆசிரியர் என்ற முறையில் இன்னைக்கு எச்எம்முக்காக போராடக்கூடிய நீங்கள் அவருக்காக போராடினீங்களா? அந்த மகாவிஷ்ணுவை எதிர்த்தீங்களா? இல்லை. அந்த இடத்துல இருந்து அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையில நீங்க ஈடுபட்டீங்க. இது மட்டும் இல்லைங்க, அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரோட பேர் என்னன்னு கேட்கிறான். ஏன் கேட்கிறான்? அவர் ஒரு சாகுலு, ஒரு அஜ்மலு அல்லது ஒரு டேனியலு, டேவிட் அப்படின்னு சொல்லிட்டா உடனே பாருங்க இதனாலதான் அவர் எதிர்க்கிறாருன்னு சொல்லி மத ரீதியாக அவர் கார்னர் பண்ண நினைச்சா, அதனாலதான் அந்த கேள்வி கேட்கிறான். இது அந்த ஆசிரியர்களுக்கு தெரியாமையா இருக்கும். அப்ப அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை மத ரீதியாகவும் அவங்க கார்னர் பண்ண நினைக்கும் போது கூட இவங்க கூட நிக்கல. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு சக ஆசிரியர்கள் போராடுறாங்களா அந்த தலைமை ஆசிரியருக்கு ஆதரவாக. இப்படியான போராட்டத்தை பார்க்கும்போது அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரோட மனதில் எவ்வளவு காயம் ஏற்படும். என்னடா நம்ம வந்து அன்னைக்கு எதிர்த்து பேசணும், அவன் அவ்வளவு துணிச்சலா நம்மளை வந்து மிரட்டுறான், அப்பெல்லாம் நம்ம ஆசிரியர்கள் அவ்வளவு நாட்கள் கூட இருந்த ஆசிரியர்கள் யாருமே நம்ம கூட நிக்கல, இன்னைக்கு தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த நடவடிக்கையை எடுக்கும் போது மட்டும் எல்லா ஆசிரியர்களும் போராட்டம் பண்றாங்களே, அப்ப யாருமே நமக்கு ஆதரவாக இல்லையா அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு ஏற்படுமா இல்லையா? அப்ப இதுதான் நீங்க மாற்றுத்திறனாளியை நோக்கி காட்டக்கூடிய பார்வையா இருக்கா? உங்களை எல்லாம் மாணவர்களுக்கு பாடம் எடுக்க விட்டா அந்த மாணவருடைய நிலைமை என்ன ஆகும்? அந்த மகாவிஷ்ணு என்ன சொல்றான்? அந்த ஆசிரியர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. எப்படிங்க அரசு பள்ளியில ஆன்மீக சொற்பொழிவை நீங்க நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன பேசக்கூடாதுன்னு லா இருக்கா சொல்லுங்க, அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி உரக்க குரல்ல கத்துறான். அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. ஆர்டிகல் 28 என்ன சொல்லுது? அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷனை கூட கொடுக்கக்கூடாதுன்றது, அதாவது நிகழ்ச்சிகள் இல்லை, மதம் சார்ந்த அறிவுரைகளை கூட அரசு பள்ளிகள்லையும் அரசு சார்ந்த பள்ளிகள் உதவி பெறக்கூடிய பள்ளிகளையும் நடத்தக்கூடாது என்று தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை படிக்க வேண்டியவன் நீ தான். அந்த ஆசிரியர் தெளிவாக சொல்றாரு, ஆமாங்க அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, ஆல் ஆர் ஈக்குவல்ன்றாரு. அப்போ உடனே இந்த சகாசிரியர்கள் என்ன பண்ணிருக்கணும், ஆமா அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, நீங்க மோட்டிவேஷன் ஸ்பீச்சை தாங்க கொடுக்க வந்தீங்க, எதுக்குங்க சம்பந்தம் இல்லாமல் மாத்தி பேசுறீங்கன்னு சொல்லி அந்த ஆசிரியருக்கு ஆதரவாக நின்றுக்கணுமா இல்லையா? ஆனால் அந்த ஆசிரியரை அப்புறப்படுத்த வேலையில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக மகாவிஷ்ணுவை பேச விட்டது தான் இந்த ஆசிரியர்கள். அப்ப இந்த ஆசிரியர்களுக்கே அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்ற பார்வையே இல்லாம தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு நீங்க போராடுறீங்க அப்படின்னா இது ஆசிரியருக்காக நடத்தக்கூடிய போராட்டம்னு சொல்லி எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப இவ்வளவு துணிச்சலாக, அதுவும் தமிழ்நாடே எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தும் நீங்க போராடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பின்னணியில் இருப்பது யார் அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? அது மட்டுமல்ல, ஆசிரியர் சங்கத்துடைய தலைவர் அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். இந்த பேசின பேச்சு என்பது தமிழ்நாட்டில் எந்த மூலையும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தலைமை ஆசிரியருக்கு இது தெரியாம நடந்திருக்கலாம், அவர் வந்து மோட்டிவேஷனுக்காக தான் அழைச்சிருக்கலாம், ஆனால் அவர் இப்படி பேசினது வேற மாதிரி பேசிட்டாரு, எனவே இந்த ஆசிரியர் மீது எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கையை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் சொல்வதை வச்சு உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த மகாவிஷ்ணுவை நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பே தன்னுடைய அறைக்கு வர வச்சு என்ன பேச போறீங்க, எப்படியெல்லாம் பேசணும் என்ற அறிவுரை எல்லாம் தலைமை ஆசிரியர் மகாவிஷ்ணுவுக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ என்பது இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த மகாவிஷ்ணு என்ன சொல்றான், என்ன பேச விட்டீங்களா நான் என்ன வேணாலும் பேசுவேன், அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பேசுறேன் அப்படின்னு சொல்றான். அதன் பின்பு தலைமை ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்க முடியுதா இல்லையா? அப்ப இங்க தலைமை ஆசிரியருக்கு தெரியாம நடந்துச்சான்னு கேட்டா தெரியாமலாம் நடக்கல. இந்த மகாவிஷ்ணு யார், இவர் என்ன பேசி கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் தெரிந்ததுனாலதான் தலைமை ஆசிரியர் அவரை கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார் அப்படின்றதே இதன் மூலமாக தெரிய வருது. அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனை கான்ட்ரவர்சியாக மிகப்பெரிய அளவில் மாறின பின்பும் கூட அது மோட்டிவேஷனல் ஸ்பீச் தாங்க, ஆன்மீக நிகழ்ச்சியெல்லாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி மீடியா முன்பே துணிச்சலாக அறிவிக்கிறார் அப்படின்னா இவருக்கு தெரியாம நடந்திருக்கும் அப்படின்னு சொல்வதை எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, இது ஒருவருக்கு சம்பந்தமே இல்லாம இந்த மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாகவும் தலைமை ஆசிரியருக்கு ஆதரவாகவும் பாஜக உள்ள வருதுங்க. மீடியாவை சந்திக்கக்கூடிய பாஜகவுடைய ஒத்த கவுன்சிலராக இருக்கக்கூடிய உமா ஆனந்த் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப திருவள்ளுவரையும் ஔவையாரும் பாடத்திலிருந்து தமிழ்நாடு அரசு நீக்கிருமா, எதுக்குங்க வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, எதுக்குங்க தலைமை ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்றீங்க, நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நான் சாலை மறியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உரக்க குரல்ல பேசுவதை பார்க்க முடியுது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அவன் என்ன ஔவையாரை பத்தி பேசுனானா, அவன் என்ன திருவள்ளுவரை பத்தி பேசுனானா, திருக்குறளை பத்தி பேசுனானா? கிடையாது. என்ன பேசுனா, முன் ஜென்மத்தில் நீங்கள் பாவம் பண்ணதுனால தான் இன்னைக்கு நீங்கள் ஏழையாக பிறந்திருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு இன்னைக்கு வீடு இல்லை, அதனால தான் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்க்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு, அந்த மாணவிகளுக்கு என்ன மனநிலை ஏற்படும்? ஒரு மாற்றுத்திறனாளியை பார்க்குறாங்க அப்படின்னா நீ முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்க, அதனால தான் ஆண்டவன் உன்னை இப்படி படைச்சிட்டான், உனக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்ற ஒரு மோசமான எண்ண ஓட்டம் ஏற்படுமா ஏற்படாதா? அது மட்டுமல்ல, கல்வி தான் நம்மளுடைய ஏழ்மை நிலையை போக்கும் அப்படின்றதான் இன்னைக்கு மாணவ மாணவிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கு. ஆனால் அந்த மாணவன் இது போன்ற உரைகளை கேட்கும்போது என்னாகும்? முன் ஜென்மத்தில் நம்ம பாவம் பண்ணிட்டோம், அதனால தான் ஆண்டவன் நம்மளை ஏழையாக படைச்சிட்டான், அதனால தான் ஆண்டவன் நம்மளுக்கு வீடு கொடுக்கல, அப்போ இதுதான் நம்மளுக்கு கதியோ அப்படின்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அந்த குழந்தைக்கு ஏற்படும். இது எப்படிங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஆகும்? இது டிமோட்டிவ் ஸ்பீச் ஆகும். படிக்கக்கூடிய ஆர்வமே அந்த மாணவிகளுக்கு ஏற்படவே ஏற்படாது. சரி, இந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் பக்கம் தானே இருக்க மாட்டீங்க. இருந்திருந்தீங்க அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர மாட்டீங்க. அட்லீஸ்ட் அந்த மாற்றுத்திறனாளி அப்படின்ற அடிப்படையிலாவது அவர் கூட நீங்க நின்னீங்களா? இந்த மகாவிஷ்ணுவை அதன் அடிப்படையிலாவது எதிர்க்கிறீங்களான்னு கேட்டா அதன் அடிப்படையில் நீங்க எதிர்க்கவே இல்லை. இன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக இந்த பாஜக வருவதற்கான இன்னொரு மெயின் காரணம் என்ன தெரியுமா? இந்த மகாவிஷ்ணு என்பவன் மனு தர்மத்தையும் சனாதனத்தையும் பேசுறான். இவன் என்ன வந்து சொல்றான்? முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணாதான் அப்படி ஆகும் அப்படின்றான். இதுதான் மனு சொல்லுது. என்ன சொல்லுது? இங்க பிறப்பால சாதிகளை உருவாக்கி நீ பிராமணனுக்கு கட்டுப்பட்டு நட, பிராமணனுக்கு சேவை செய், அப்பதான் அடுத்த ஜென்மத்தில் நீ பிராமணா பிறப்ப அப்படின்னு சொல்லி இங்க சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு உருவாக்கக்கூடிய போதிக்கக்கூடிய மனு தர்மத்தை தான் அந்த பையன் பேசுறான். அப்படி பேசுனதுனால தான் இன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக வர்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றான், இப்படி வந்து பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு பேசாதனால தான் இன்னைக்கு எல்லாமே அழிஞ்சு போச்சு, நாடு நாசமா போச்சு. குருகுலம் எவ்வளவு இருந்துச்சு? 67,000 குருகுலம் இருந்துச்சு. நாடு முழுவதும் 3 லட்சத்துக்கு மேல குருகுலம் இருந்துச்சு, எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பேசுறான். அந்த குருகுலத்துல எங்களை போன்ற நபர்களை உள்ள விடுவீங்களா? உள்ள விட்டாலும் சரிசமமா நடத்துனீங்கன்னா அப்ப இந்த குருகுலங்களை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்ற காண்டி தான் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி திராவிட இயக்கம் பல்வேறு பள்ளிகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. காமராசர் அவர்கள் கூட அரசு பள்ளியை கட்டுவதற்கான மெயின் காரணமே இந்த குலக்கல்வியை ஒழிக்கணும் அப்படின்ற காண்டி தான். அதனாலதான் மதிய உணவு திட்டத்தையும் அவர் கொண்டு வந்தாரு. அப்ப இவ்வளவு மோசமான இந்த குருகுலத்தை உயர்த்தி பேசின உடனேயே பாஜக உடனே பொங்கிட்டு ஆதரவா வராங்க. இது மட்டும் இல்லைங்க, இவன் எவ்வளவு பெரிய ஒரு பித்தலாட்டக்காரன் மோசடிக்காரன் அப்படின்னா அந்த ஆசிரியர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை எல்லாம் அவன் யூடியூப் சேனல்ல வந்து வெளியிடுறான், அதை மியூட் பண்றான். ஆனா இவன் வந்து எஸ் ஆர் நோ, நான் சொல்வது சரியா இல்லையா, என்னை தடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பேசும்போதெல்லாம் உடனே வந்து அந்த மாணவிகள் வந்து கத்துற மாதிரி சவுண்டை வந்து வெளியிடுறான். அதாவது இது போன்ற பிரச்சனை ஒரு ஆசிரியர் வந்து பிரச்சனை பண்றாரு அப்படின்னா எல்லோருமே அமைதியாக அந்த பிரச்சனை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக தான் பார்ப்போம். குழந்தைகளுமே அந்த மனநிலையில தான் பார்ப்பாங்க. ஆனால் இவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஏற்கனவே ஆல்ரெடி இவன் பேசுறதுல கத்திருப்பாங்க தெரியுமா மாணவிகள், அந்த சவுண்டை உள்ள சொருகி இவனுக்கு ஏதோ ஆதரவு இருக்கிற மாதிரி மாத்துறாங்க. அது மட்டும் இல்ல, இவன் இன்னொரு பித்தலாட்டம் பண்றான். என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு மந்திரத்தை சொன்னாவே நெருப்பு மழை வந்துடும், ஒரு மந்திரத்தை படிச்சாலே நீங்க வந்து நோயெல்லாம் வந்து குணமாயிரும், ஒரு மந்திரத்தை சொன்னாவே பறந்து போக முடியும் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் ஹாரி பாட்டர் படத்துல வரக்கூடிய சம்பவங்கள். இவன் ஹாரி பாட்டர் படத்துல இருக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் எடுத்துட்டு வந்து அதை வந்து சித்தர்களும் மூலர்களும் சொன்னதாக பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு தெரிகிறான். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் சங்கி அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி என்ன சொல்றான்னா, இந்த மந்திரம்லாம் எப்படி அழிஞ்சு போச்சு, பண ஓலையில எழுதி வச்சிருந்தாங்க, அதை பிரிட்டிஷ்காரங்க வந்து தான் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்க்கு எதிரான ஒரு மனநிலையை சங்கிகளை போல, அதாவது பிரிட்டிஷ்னா இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரான மனநிலையை உருவாக்குறது, அப்படிப்பட்ட மனநிலையை இவன் உருவாக்குறான். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு கோயில்ல மந்திரம் சொல்றாங்களா இல்லையா, அந்த மந்திரங்கள்லாம் எப்படி அழியாம இருக்கு, அது எப்படி வித்த காட்டுற மந்திரம் மட்டும் அழிஞ்சு போச்சு? இவன் என்ன சொல்றான், பிரிட்டிஷ்காரங்க வந்து தான் அழிச்சிட்டாங்க அப்படின்றான். அப்ப பிரிட்டிஷ்காரங்க எப்போ வந்தாங்க? 400 வருஷத்துக்கு முன்னாடி தானே வந்தாங்க. அந்த 400 வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற மந்திரங்கள் மாயாஜாலங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வரலாற்று செப்படுகள்ல அல்லது வேற ஏதாவது கல்வெட்டுலையா இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்படியெல்லாம் இவன் பித்தலாட்டம் பண்றதுனால தான் இன்னைக்கு இவனுக்கு ஆதரவாக பாஜக வருது, அந்த தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. நமக்கெல்லாம் தெரியும், சில நாட்களுக்கு முன்பு மதுரையில PTR அவர்கள் ஒரு அரசு பள்ளிக்கு போறாங்க. அப்போ ஒரு மாணவன் வந்து மயங்கி விழுகிறான். மாணவன் மயங்கி விழுந்தோடனே அந்த மாணவனை உடனடியாக சாப்பிட சொல்றாரு. என்னப்பா இவ்வளவு ஒல்லியா இருக்க, ஏன்பா நல்லா சாப்பிட மாட்டியா, என்னங்க இப்படி ஒல்லியா இருக்கான் அந்த பையன், நியூட்ரிஷனே இல்லாமல் இருக்கான், நம்ம ஒரு மெடிக்கல் வந்து செக்கப் நடத்தணும், எல்லாத்துக்கும் மறுபடியும் ஒரு மெடிக்கல் செக்கப் நடத்துங்க, யாரெல்லாம் இப்படி குறைபாடோடு இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அக்கறையோட PTR அவர்கள் பேசின வீடியோ வைரல் ஆச்சு. நம்ம எல்லோருமே பார்த்துருப்போம். ஏன் இப்படியான அக்கறையை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எல்லோருமே என்ன சொல்றோம், இது தமிழ்நாடு, இங்கே பாஜகவுக்கு இடம் இல்லை, இங்கே மத ரீதியான வெறுப்பு பிரச்சாரத்திற்கு இடமே இல்லை, நாங்கள் அதை அனுமதிக்கவே மாட்டோம், இங்கே இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லோருமே அண்ணன் தம்பியாக தான் இருப்போம் அப்படின்ற எண்ண ஓட்டம் எப்படி நமக்குள்ள வந்துச்சு? நாம பள்ளியில படிக்கும் போது நமக்கு இருந்த ஆசிரியர்கள் அப்படிப்பட்ட உணர்வுகளை நம்ம உள்ளத்துல ஊட்டினால தான் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக இந்த போன்ற கருத்துகள், மூடத்தனங்கள், மூட நம்பிக்கைகள் இப்ப இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு மத்தியில, மாணவர்களுக்கு மத்தியில உள்ள போச்சு அப்படின்னா எதிர்கால சமூகம் என்ன மாதிரி ஆகும்? இன்னைக்கு நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லி பெருமை எடுக்கிறோமே, நாளைக்கு அதை விட ஒரு உயர்ந்த இடத்துல சாதிகளற்ற சமூகமாக வரக்கூடிய சமுதாயம் உருவாகணும் அப்படின்னா இந்த மாணவர்களை பண்படுத்தணும். இப்பவே அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நம்ம நடத்தணும். ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலையை எதிர்காலத்துக்கு நம்ம கொடுத்துருவோம். அப்ப இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய, தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தான் இன்னைக்கு எல்லோருமே இருக்கோம். வெறுமனே அரசு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பெற்றோர்களுமே இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தால் அதை உடனடியாக அரசின் கவனத்துக்கு எடுத்துட்டு போங்க. ஏன்னா இன்னொரு சென்னையில் இருக்கக்கூடிய மேடவாக்கத்துடைய பள்ளியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தினத்தன்னைக்கு ஆசிரியர்களை உட்கார வச்சு பாதத்தை கழுவ வைக்கிறாங்க மாணவர்களை. ஆசிரியருக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, கூச்சமா இல்லையா? உங்களுடைய மாணவர்கள், இந்த மாணவர்களை வாழ்க்கையில மேலே கொண்டு போகணும் அப்படின்ற என்ன ஓட்டம் உங்களுக்கு இருந்தா உங்களுடைய காலை கழுவ விட்டுருப்பீங்களா? இப்போ பள்ளி கல்வித்துறைக்கு நாம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ மகாவிஷ்ணு ஒரு paramporul foundation அப்படின்றதோட சுருங்கிடக்கூடாது. சென்னை சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலேயே இப்படி நடக்குது அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருக்க பள்ளிகளுடைய நிலைமையெல்லாம் அப்ப என்ன ஆகும்? அப்போ ஒட்டுமொத்த பள்ளிகளிலும் சரி, ஒட்டுமொத்த பள்ளி கல்வித்துறையுமே, அது இயக்குனர்ல இருந்து சாமானிய ஒரு நிர்வாகி வரைக்கும் இந்த சங்கிகள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்கள நீங்கள் களை எடுத்தே ஆகணும். அப்படி களை எடுக்கலை அப்படின்னா எதிர்கால மாணவ சமுதாயத்தையே நம்மளால் காப்பாற்ற முடியாத நிலை என்பது ஏற்பட்டுவிடும். அப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான திரு anbil mahaesh poyyamozhi அவர்கள் இப்போ காலையிலிருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது திருப்திகரமாக இருக்கு. ஆனாலும் இதை தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும். கண்காணித்து இது போன்ற நிகழ்வுகள் இனி தமிழ்நாட்டில் நடக்கவே கூடாது, இந்த எண்ண ஓட்டமே உருவாகக்கூடாது என்ற அடிப்படையில் நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. நன்றி.